வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ட்ரம்ப் உட்காந்து கதறிக்கு இருக்காராம். காரணம் என்னன்னா, எஃப் தேர்ட்டி ஃபைவை இந்தியா பர்ச்சேஸ் பண்ணுறதாக இருந்துச்சு. ஆனால் நமக்கு டேக்ஸ் போட்டார்ல, எதுக்காக எஃப் தேர்ட்டி ஃபைவை நம்ம வாங்கணும் அப்படிங்கிற நிலைமைக்கு இந்தியா வந்துட்டாங்க. அதனால் அமெரிக்காவோடு போடப்பட இருந்த டீல்லாம் ஃப்ரீ செய்யப்பட்டிருக்கு. இதனால ட்ரம்ப் கதறிக்கு இருக்காரா. இப்போ இந்தியாவை ஃபாலோ பண்ணி ஸ்பெயினும் எஃப் தேர்ட்டி ஃபைவை நாங்கள் வாங்க போகிறது கிடையாது அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இப்போ ஸ்பெயினை தொடர்ந்து சுவிட்சர்லாந்தும் அமெரிக்காவுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் வேண்டாம் அப்படிங்கிற முடிவு எடுத்திருக்காங்க. என்னது, இந்தியா பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, அதுக்கப்புறம் எல்லாம் ஒவ்வொருத்தங்களா அப்படியே வரிசையாக வந்துக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு ட்ரம்ப் கதறிக்கு இருக்காரா மனுஷன். அதனால தான் இந்தியாவை பகச்சிக்க கூடாதுன்னு சொல்றது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரிப்பன் மாளிகைக்கு ஆப்போசிட்ல பாவம் தூய்மை பணியாளர்கள் பனிரெண்டாவது நாளாக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் சைட்ல இருந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு. அந்த பேச்சுவார்த்தை ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஏழாம் கட்ட பேச்சுவார்த்தையும் ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஸோ இது ஒரு பெரிய டிபேட்டான டாப்பிக்காக மாறி இருக்குங்க. நார்மலாக திமுக தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தாங்களே, ஆனால் இன்னும் நிறைவேற்றலையே அப்படின்னு சொல்லிட்டு நிருபர் சேகர் பாபு கிட்ட கேள்வி எழுப்பியிருக்காங்க. சேகர் பாபு உடனே எங்க காட்டுங்க, நாங்கள் எப்போ தேர்தல் வாக்குறுதி கொடுத்தோம் இதை அப்படின்னு சேகர் பாபு கொந்தளிச்சிட்டாரு. சேகர் பாபு கொந்தளிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம சோசியல் மீடியா காலத்தில் இருக்கோம். டக்குன்னு கூகுளில் டைப் பண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகள் அப்படின்னு டைப் பண்ணால் அப்படியே பிடிஎஃப் வந்துடுது. அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி ஒன்று ஒன்றா படித்து பார்த்தீங்க அப்படின்னா வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கா இல்லையா அப்படிங்கிறது அஞ்சு நிமிஷத்தில் நம்ம கையில் இருக்கும். அப்படி தான் நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி, தலைவரே இருக்கு தலைவரே, தூய்மை பணியாளர் நலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி கேட்டகரியே கொடுத்துருக்கீங்க தேர்தல் வாக்குறுதிகளில். அதில் பக்கம் நாற்பத்தி நாலு வாக்குறுதி எண் இருநூத்தி எண்பத்தி அஞ்சில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஊராட்சிகள், அரசு பள்ளிகள், அரசு மருத்துவமனைகள், அரசு மாணவர் விடுதிகள், நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சிகள் ஆகியவற்றில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களின் பணி, ஊதியம், ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும் உடனடியாக நிறைவேற்றப்படும் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பிடிஎஃபோட இப்போ பாஜகலாம் ஷேர் பண்ணிக்கிருக்காங்க. இது திமுகவுக்கு பெருத்த சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். பாவம் டக்குன்னு அவங்க கேட்கக்கூடிய கோரிக்கைகளை உடனே கவர்மெண்ட் நிறைவேற்றிடலாம். வெயிலில் பாவம் கஷ்டப்படுறாங்க, திடீர்னு மழை பெய்யுது. நேத்தெல்லாம் பயங்கரமாக மழை பெஞ்சிருக்கு சென்னையில், அவங்க போராடக்கூடிய பகுதிகளில். அந்த மழையிலையும் உட்காந்து ப்ரொட்டஸ்ட்டு கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அதனால கவர்மெண்ட்டு பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுடைய கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றணும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய வேண்டுகோளாகவும் இருக்குது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? உச்சநீதிமன்றம் இன்னைக்கு அதிரடி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. பாலிமர் என்ன news கார்டு போட்டாங்கன்னா, நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தெருநாய்களை உடனடியாக அகற்றணும், எட்டு வாரத்துக்குள்ள அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்ததாக பாலிமர் ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. நாடு முழுவதும் சுப்ரீம் கோர்ட்டு சொல்லலை, டெல்லியில எட்டு வாரத்துக்குள்ள தெருநாய்களை உடனடியாக அப்புறப்படுத்தணும், தனியாக தெருநாய்களுக்குன்னு ஒரு ஜோனை வந்து போட்டு அங்கே போட்டு வளர்த்துக்கோங்க, ஏதோ பண்ணிக்கோங்க, ஆனால் குடிமக்கள் பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல தெருநாய்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்காங்க.
இதில் இந்த மனிதாபிமானம், அந்த உணர்வு, இந்த உணர்வு இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுமக்களுடைய நலனுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்கப்படணும். இந்த விலங்குகள் நல ஆர்வலர்கள் இருக்காங்களே, உடனே கதற வருவாங்க. தெருநாய்கள் கடித்து மக்களுக்கு ரேபிஸ் தொற்று ஏற்பட்டு அவங்க இறந்து போனால் அதுக்கு இந்த விலங்குகள் நல ஆர்வலர்கள் பதில் கொடுப்பாங்களா, அதுக்கு பொறுப்பேற்றுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் யாரு, நீதிபதி பர்திவாலா மற்றும் மகாதேவன் அவர்கள் அமர்வு இதை சொல்லி கேட்டிருக்காங்க. விலங்குகள் நல ஆர்வலர்கள் பொறுப்பேற்க தயாரா? அதனால இதனை தடுக்க அடுத்த எட்டு வாரத்துக்குள்ள தெருநாய்களை அப்புறப்படுத்தணும்னு சொல்லியிருக்கோம்ல, இதை தடுக்க யாராவது முயற்சி செய்கிறாங்க அப்படின்னா அவங்க மேலே மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு இன்னைக்கு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. ஐயா தயவு செஞ்சு அதை டெல்லியில் மட்டும் இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் நாடு முழுவதும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. தமிழ்நாட்டிலலாம் பயங்கர தொந்தரவாக இருக்குது இந்த தெருநாய்களுடைய தொந்தரவு. நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலெல்லாம் ஏரியா பக்கத்தே வர முடியலை. ரெண்டு காலு டூ வீலருக்கு மேலே வச்சு ஓட்டுற மாதிரி இருக்குது. கையை ஸ்டைரிங்கில் பிடிச்சிட்டு ஓட்டுறோம்ல, ஆக்சிலேட்டர் கொடுக்குறோம்ல, அதுக்கு பதிலாக காலை வச்சு கொடுக்கணும் போல, கால் கீழே இருந்தால் கவிட்டு போயிடும் போல, அப்படி இருக்கு நிலைமை. அதனால டெல்லியில் மட்டும் இதை நிப்பாட்டாமல் எல்லா இடத்துலையும் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதா பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? எனது கல்லூரியில் அண்ணாமலை அவர்கள் அப்படிங்கிறது கடைசி டாபிக். நான் வந்து கோயம்புத்தூரில் பிஎஸ்ஜி ஐடெக் அப்படிங்கிற காலேஜ் இருக்குல்ல, பிஎஸ்ஜி டெக் அப்படிங்கிற ஒரு காலேஜ் இருக்குது. ஐடெக் அப்படிங்கிற காலேஜ் நீலாம்பூர் பக்கத்தில் இருக்குது. டெஃபினட்டாக கோவை வாசிகளுக்கு தெரியும். அண்ணாமலை பிஎஸ்ஜி டெக்கில் படித்தார், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். நான் பிஎஸ்ஜி ஐடெக்கில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தேன், ரெண்டாயிரத்தி பதினாலு பேட்ச். இந்த என்னுடைய காலேஜுக்கு அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு ஸ்பீச் கொடுக்கறதுக்காக, மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்கறதுக்காக இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் போயிருக்காரு. ஆடிட்டோரியத்தில் அண்ணாமலை அவர்கள் ஸ்பீச் கொடுத்துருக்காரு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த புகைப்படங்கள்லாம் பார்க்கும்போது. ஐடெக் டயலாக் அப்படின்னு சொல்லிட்டு நான் படிக்கும்போது ஸ்பெஷல் கெஸ்ட்டை வந்து கூட்டிகிட்டு வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்க வைப்பாங்க. ஸோ அது வந்து இன்னும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து இன்சார்ஜ் எடுத்து பார்க்குறது யார் அப்படின்னா English department H O D madam Pramila அவர்கள் தான் வந்து அதை எடுத்து பண்ணுறாங்க. ஸோ பிரமிளா அவர்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கிலீஷ் ஹெச்ஓடியாக இருந்தாங்க. அவ்வளவு மோட்டிவேஷன் கொடுக்குற ஒரு ப்ரொஃபஸர் அவங்க. நார்மலாக நான் வந்து தமிழ் மீடியத்திலேருந்து காலேஜுக்கு போனேன். ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழில் படிச்சுட்டு அங்கே போனால் ஃபுல்லாக ஆங்கிலத்தில் இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ நிறைய மோட்டிவேஷன் கொடுத்தது அவங்க தான். முடியும், படிக்கலாம் அப்படின்னு மோட்டிவேஷன் கொடுத்தது அவங்க தான். டெஃபினட்டாக அவங்கள மாதிரியான ப்ரொஃபஸர் ஒவ்வொரு காலேஜுக்கும் தேவை அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. அவங்களுடைய மேற்பார்வையில் தான் ஐடெக் டைலாக்கு அண்ணாமலை அவர்களை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அண்ணாமலை அவர்களும் ஃபென்டாஸ்டிக்கான ஸ்பீச் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அண்ணாமலை கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய குவாலிட்டி என்ன தெரியுமா?
இப்போ காலேஜுக்கு அண்ணாமலை போகிறாரு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்க போகிறாரு அப்படின்னா ஒரு துளி கூட அரசியல் பேசவே மாட்டார், பாலிடிக்ஸை அங்கே பேசவே மாட்டார். அதுதான் அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டி. இங்கே திராவிட தலைவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, திருமணத்துக்கு போயிட்டு அரசியல் பேசிக்கிட்டு இருப்பாங்க. மணமக்களை வாழ்த்துறதுக்காக போயிட்டு அங்கே மேடை போட்டு கட்சியை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரியெல்லாம் இல்லாமல் குவாலிட்டியான எந்தெந்த இடத்துல என்னென்ன பேசணும் அப்படிங்கிறத நன்கு தெரிந்திருக்கக்கூடிய ஒரு பொலிட்டீஷியனாக அண்ணாமலை இருக்கார். எனக்கு ஒரு கவலை என்ன அப்படின்னா, நான் படிக்கும்போது இது மாதிரி அண்ணாமலை அவர்களை ஸ்பெஷல் கெஸ்ட்டாக கூட்டு வந்து பேச வச்சிருக்கலாமோ அப்படின்னு தோணுது. ஆனால் என்ன, நான் படிக்கும்போது அவர் உடுப்பி எஸ்பியாக இருந்தார். அப்போ அந்த நேரத்தில் பாப்புலராக இருந்த நிறைய பேரை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஓகே, இப்போ இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்து வச்சவங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.